கிழக்கு மாகாணத்து பல்கலைக்கழகத்தில் என்னுடைய மகள் படிக்கிறாள் சுபகு நேரம் தனிமையில் போய் இறங்குகிறாள் ஆண் மகனும் சம்பாதிப்பீங்க நாங்க என்ன ஊட்டுழுகி இருக்கவா நீங்க சம்பாதிச்சா நாங்களும் ரோட்டுக்கு வருவோம் இறங்கிட்டோமா குருவான் சொல்லுவது வலைசத கரு கல்லுன்சா ஆம்புளைக்கும் பொம்புளைக்கும் வித்தியாசம் இருக்கு குருவான் சொன்னது சடவாதம் சொன்னது என்ன வித்தியாசம் இல்லை அந்த இடத்துக்கு நாங்களும் போய் நிற்கிறோமா பொம்புள பிள்ளைய பெத்தோடனே ஒரு காலம் இருந்தது ஆம்புள பிள்ளைய பெத்த உமா அல்ஹம்து இல்லா எனக்கு சம்பாதிச்சு தாரத்துக்காவது ஒரு புள்ள கிடைச்சிச்சு அல்ஹம்து இல்லாண்டாங்க இன்னைக்கு பொம்புள பிள்ளைய பெத்தவங்க ஆம்புல புள்ளையாவது ரோட்டுக்காகுவான் பொம்புள பிள்ளை என்னைய கைவிடாதியே பென்ஷனுக்கு தானே வாழ்க்கையே மௌத்துக்கு போற என்ன கிடைக்கும் பென்ஷன் கிடைக்கணும் நான் கேட்குறேன் இல்லையா இன்னைக்கு எந்த இடத்துல போய் நிற்கிறோம் ஆம்புளை இடத்துல பொம்புழைய நிற்கணும் இந்த கதை தாண்டி வந்து நிற்கிறாங்க இலக்ஷன் கேட்கணும் அல்லாஹ் இலக்ஷன் கேட்கணும் பார்லிமெண்ட் போகணும் நாட்ட ஆளோணும் லஹ உளவலா பூவத்தை இல்லாம இல்லா சடவாத உலகத்துக்கு சரி மறுமைக்காக வாழுகிற ஈமானிய பெண்ணுக்கு சரி வருமா இது சரி வராது சரி வராது ஆனாலும் பாருங்கள் அந்த மரியமலைசராக கூடிய உம்மா ஒரு ஆசைப்பட்டாங்க எனக்கு ஆம்புல பிள்ளை கிடைக்கணும் நான் அதை அல்லாஹட பாதையில் விடணும் ஆனால் அல்லாஹ் கொடுத்தான் பொம்பள பிள்ளையை படைச்ச வண்றவுக்கு முடியும் பொம்பள பிள்ளைய கொடுத்து அந்த பொம்பள பிள்ளையை இன்று வரைக்கும் உலகத்தில் பேசப்படுற பெண்ணாக அல்லாக்கினனா இல்லையா எதுக்கு கொடுத்தான் தெரியுமா ஆம்புள புள்ளையா பொம்புள பிள்ளையான்றதல்ல அந்த தாயுடைய உள்ளத்தில் வந்த ஆசைக்கு அல்லாஹ் கொடுத்த பதில் தாயில உள்ளத்தில் ஒரு ஆசை வந்துச்சே எனக்கு ஆம்புல புட கிடைக்கணும் அதை அல்லாத பாதையில விடணும் இன்றைக்கு உலகத்தில் அதிகமான மனிதர்களால் நேசிக்கப்படுகின்ற பெண்மணி யார் அந்த பெண்மணி மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்றால் ஈமானிய பெண்களுக்கு அல்லாஹ் உதாரணம் சொன்ன பெண்ணு யார் ஒரு பெண் வமரிய இம்ரான் இம்ரானுடைய மகள் மரியம் யாருக்கு உதாரணம் ஈமானிய பெண்கள் கற்பையும் ஒழுக்கத்தையும் பாதுகாத்துக் கொண்ட பெண்களுக்கு அந்த பெண்ணை அல்லாஹ் உதாரணம் வைத்து ஆம் கிட்ட எதிரை ஒரு பெலகத்துக்கு சாதித்து காட்டினான் என்றால் என்பது முக்கியம் குழந்தை பாக்கியம் ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ அந்த ரப்பு விரும்புகிற பிரகாரம் நான் வளர்த்து விடுவேன் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணாக வளர்த்து விடுவேன் பொருளாதாரத்தை சுமந்தோ சுமக்கவில்லையோ ஈமான் சுமந்த பெண்ணாக இஸ்லாத்தை சுமந்த பிள்ளையாக நான் வளர்த்து விடுவேன் என்று வளர்த்து விடுவதுதான் படைத்தவன்றபுடைய நியமத்தை சரியாக புரிந்த பெண்ணுக்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்து கொள்வதற்காக குழந்தை பாக்கியம் அல்லாஹ் செய்கிற அருள் என்பதை எந்த அளவுக்கு விரிவாக நானும் நீங்களும் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை அல்லா விரும்புகிற பிரகாரம் வளர்த்தெடுக்கின்ற நிலைக்கு நானும் நீங்களும் ஆளாகுவோம் எனவே